Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போட போகிற வீடியோ வந்து காக்கா பொடி வச்சு கணுப்பிடி வச்சுது, அதை வந்து உடன் பிறந்தவங்களுக்கோசம் வைக்கிறது. நான் எப்படி எங்கள் வீட்டு வழக்கப்படி எப்படி வைக்கிறேங்கிறத அதை அப்படி தான் வச்சுருக்கு. முதல்ல விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு கோலம் போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு ஒத்த படையல் தாங்க வைக்கணும். அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு வைக்கணும். நான் வந்து ஒம்பது வச்சுருக்கேன். ஆனால் வந்து பொருள் வந்து ஏழு, ஆனால் கணக்கு வைக்கிறது ஒம்பது கணக்கில் வைக்கணும். ஏன்னா என்ன அளவு குவான்டிட்டி நம்ம கொண்டு போகிறோமோ அதே மாதிரி மஞ்சள் சாதம், வெள்ளை சாதம், அப்புறம் சக்கரை பொங்கல், கரும்பு, கூட்டு, வாழைப்பழம் இதுதான் வைப்பாங்க. இதெல்லாம் வச்சுட்டு காக்கா பிடி வச்சுட்டு காக்கா பிடி வச்சேன், கணுபிடி வச்சேன். காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம், உடன் பிறந்த எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பாங்க. எனக்கு யாரும் கிடையாது, இருந்தாலும் எல்லோரும் அண்ணன் தம்பி நினச்சி எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்மளுக்கு சித்தி பசங்க இருப்பாங்க, எல்லோரும் இருப்பாங்க, எல்லோரும் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் நமக்கு அண்ணன் பிறந்த அண்ணன் தம்பி தான். அதனால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சாலே நம்ம கண்டிப்பாக நல்லா இருப்போம். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சூடம் தூபம் தீபம் காட்டி நமஸ்காரம் பண்ணிவிட்டு சூரிய பகவானை பார்த்து கிழக்க பார்த்து நம்ம நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கணும். இதுதான் வந்து காக்காப்பொடி வச்சு கணுப்பிடி வைக்கிறத பற்றி நான் எனக்கு நான் எப்படி வைப்பனோ அந்த வழக்கப்படி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வழக்கங்கள்லாம் இருக்கா, என்ன வழக்கங்கள் இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.